ரீசெண்டாக இரும்பு கடைக்கு போகும்போது இந்த மிஷின்ஸ்லாம் இருந்துச்சு, அதில் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். First battery power drilling machine ஒன்று வாங்கினோம். நெக்ஸ்ட்டு இந்த ஹீட் கன் வாங்கியிருக்கோம். ரெண்டுமே கொஞ்சம் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு மிஷினை கழட்டி பார்ப்போம். உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல.
என்ன சார் புரோட்டா கொத்துக்கறி மாதிரி போட்டு வச்சிருக்கான்?
எல்லாத்தையும் கழட்டி க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு 2 லோடு கொடுத்து மோட்ரு நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். தீப்பொறி பறக்குதா? உன் மேலே இருக்குமா?
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
மோட்ரு ரொம்ப மெதுவாக சுற்றுது. சுவிட்சில் மாட்டி சுற்றினோம்னா நல்லா ஃப்ரீயாக சுற்றுது.
யாரா முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
அடுத்து இந்த பேட்டரியை செக் பண்ணுவோம். 7 வோல்ட் பேட்டரி, ஆனால் 0.39 தான் காட்டுது. பேட்டரியை சார்ஜ் போகிறதுக்கு முன்னாடி உள்ளே எப்படி இருக்குன்னு கழட்டி பார்த்துக்கோம்.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
உள்ள தண்ணி போயிருக்கும் போல பின்னாடி ஃபுல்லாக தூக்கி பிடிச்சி போய் கிடக்கு. இது 7.2 வோல்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு லித்தியம் பேட்டரி, 7.4 வோல்ட்டில் ஒரு பிஎம்எஸ் போர்டு, அப்புறம் 9 வோல்ட்டு சார்ஜரு, அதோட இதுவும் சேர்த்து வாங்கியிருக்கோம் அந்த சார்ஜிங் பின்னு. இந்த பேட்டரி வந்து 7.2 வோல்ட்டு NICD battery. பேட்டரியில் பிஎம்எஸ் போர்டை மாட்டியாச்சு. அதுலேருந்து ரெண்டு அவுட்புட் எடுத்து ஒன்று வந்து நம்ம மோட்டருக்கும் இன்னொன்று சார்ஜ் போகிறதுக்கும் மாட்டியிருக்கோம். ஃபர்ஸ்ட் இதில் பசையை ஊற்றிட்டு அதை உள்ளே மாட்டிட்டோம்னா நல்லா கலகாமல் இருக்கும். அடுத்து உள்ள பேட்டரியை வச்சு நல்லா அமைக்கி மாட்டிட்டு அடுத்து இந்த பின்னை உள்ளே மாட்டணும். பின்னு மாட்டும் போது இப்படி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு முட்டு கொடுத்து உள்ளே மாட்டி வச்சிருக்கோம். அதான் எல்லாத்தையும் மாட்டிருக்கோம். சார்ஜெல்லாம் போட்டாச்சு, ஆன் பண்ணி பார்ப்போம்.